எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, இந்த நீரூற்றுகள் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு இந்த உலகத்திலே அநேகருடைய முகங்கள் வெட்கப்பட்டு போய் கொண்டிருக்கிற நாட்கள். தேவனை அறியாத பிள்ளையுடைய வாழ்க்கையிலே பல துன்பங்கள் போராட்டங்கள் வரும் பொழுது முகம் கருத்து போகிறது. தேவனுடைய வார்த்தைகள் நிலைத்திருக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள். ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் கர்த்தரோடு கூட இருந்து நம்முடைய முகத்தை பிரகாசிக்க செய்ய வேண்டும். தேவனாகிய கர்த்தர் மோசேயை தன் கற்பனைகளை கொடுக்கும்படியாய் அழைத்தார். சீனாய் மலையில் அவன் போய் கர்த்தரோடு கூட அமர்ந்திருக்கிறான். தேவனுடைய வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு அவன் உலகத்துக்கு வர வேண்டும் என்பது தேவ சித்தம். வேதம் சொல்லுகிறது, யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது முப்பதை வாசிக்கும் பொழுது, அங்கே அவன் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் நாற்பது நாள் கர்த்தரோடு கூட இருந்தான். அவன் பத்து கற்பனைகளாகிய உடன்படிக்கையின் வார்த்தைகளின் பலகைகளை எழுதினான். தேவனுடைய பிள்ளையே கர்த்தரோடு கூட அவன் இருந்தபடியினாலே அவனுடைய முகம் பிரகாசித்தது. முப்பதாவது வசனத்தை வாசித்தோமானால், ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேயை பார்க்கும் பொழுது அவன் முகம் பிரகாசித்திருப்பதைக் கண்டு அவன் சமீபத்தில் சேர பயந்தார்கள். அருமையான தெய்வ ஜனமே, தேவனோடு கூட யார் இருக்கிறானோ அவருடைய முகம் பிரகாசிக்கும். ஏனென்றால் நம்முடைய தேவன் ஒளியிலே வாசம் பண்ணுகிறவர். அவர் ஒளியிலே நித்தமும் காத்திருக்கிறார். அவரே ஜீவ ஒளியாக இருக்கிறவர். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த கற்பனைகளை வாசிக்க நீ தேவ சமூகத்துக்கு வரும் பொழுது, அதிகாலை எழுந்து இந்த கற்பனையை வாசிக்கும் பொழுது உன்னோடு கூட கர்த்தருடைய சமூகம் உண்டு. அவனோடு கூட அந்த கற்பனைகளை வாசிக்கும் பொழுது எப்படி மோசேயின் முகம் பிரகாசித்ததோ அப்படி நம்முடைய முகம் பிரகாசிக்கும். ஆகவேதான் தேவனோடு இருக்கிற ஒரு அனுபவத்தை நம்முடைய சபையில் இருக்கிறவர்களும் மற்றவர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, நீ கர்த்தரோடு கூட இருந்து இந்த கற்பனைகளை வாசிப்பாயனால் உன்னுடைய முகம் பிரகாசிக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சிந்திச்சு பாருங்கள், இவன் முகம் பிரகாசிப்பதனாலே ஜனங்கள் அருகாமையிலே வர முடியவில்லை என்றால் அவருடைய உள்ளத்தின் வெளிச்சம் பிரகாசித்தது. யார் தேவனோடு கூட அமர்ந்து இந்த வேத வசனத்தை வாசித்து தியானித்த அதிகாலையிலே தேவனோடு காத்திருக்கிறான், அவருடைய முகம் பிரகாசிக்கும். இன்றைக்கு நீ தேவனுடைய வசனத்தை வாசிக்கிறாயா? இந்த நாளிலே சொல்ல முடியுமா, கர்த்தாவே, உம்முடைய வசனத்தை வாசிக்கிற என் முகம் பிரகாசிக்க வேண்டும், என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பிரகாசிக்க வேண்டும், தேவ சமூகத்தில் நான் அநேகருக்கு கனி கொடுக்க வேண்டும் என்று நீ விரும்புவாயினால் தேவனோடு இருக்கிற உன்னுடைய முகத்தை கூட கர்த்தர் பிரகாசிக்க செய்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, நாம் தேவனோடு கூட இருந்து கற்பனைகளை வாசிக்கும் பொழுது நம்முடைய முகம் பிரகாசிப்பது மாத்திரமல்ல, கர்த்தரையே நோக்கி பார்த்து நாம் பிரகாசிக்க வேண்டும். இந்த உலகத்தை நோக்கி பார்த்து அல்ல தேவ பிள்ளையை. வேதம் சொல்லுகிறது சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்திலே, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. தேவனுடைய பிள்ளை கற்பனைகளை வாசித்து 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 உன் ஆத்துமாவை ஒரு வெளிச்சத்துக்குள்ளே கொண்டு வரும் பொழுது அவரை நோக்கி பார்க்க எல்லாருடைய முகங்களும் பிரகாசிக்கும். அவர் நம்மை வெட்கப்படுத்த மாட்டார். உன் தேவைகளை சந்திக்கிறவர், உன்னை விடுதலையாக்குறவர், உன்னை ஆபத்திலே விபத்திலே இருந்து காக்கிறவர். அவருடைய சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். மோசே கேட்டான், கர்த்தாவே உம்முடைய சமூகம் எங்களோடு கூட செல்லட்டும் என்று கேட்டான். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த காலை வேளையிலே வேதத்தை வாசிக்கிற உன்னுடைய வாழ்க்கையிலே ஆத்துமா பிரகாசிக்கிறதா? தேவனுடைய முகம் எப்படி மோசேக்குள்ளே பிரகாசித்தது அப்படியே நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய முகம் பிரகாசிக்க வேண்டுமானால் அவன் இரவும் பகலும் தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருந்தான் என்று சொல்லப்படுகிறது. இரவும் பகலும் நாற்பது நாள் தேவனுடைய சமூகத்தில் அவன் காத்திருந்தபடினாலே அவருடைய முகம் பிரகாசித்தது. நாம் அதிகாலை எழுந்து தேவனுடைய முகத்தை பார்ப்போம். அவர்தான் நம்முடைய வாழ்க்கையிலே வெளிச்சம், அவர்தான் நமக்கு உதவி செய்கிறவர், அவர்தான் உன் வலகரம் பிடிக்கிறவர். ஆகவே நாம் தேவனுடைய சமூகத்தில் எப்படி மோசே அமர்ந்திருந்தானோ அப்படி நாம் தேவ சமூகத்தில் அமர்ந்திருப்போமானால் உன் முகம் பிரகாசிக்க செய்யும். உன்னை பிரகாசிக்கிற தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு காலையில் உன்னோடு கூட இருக்கிறார். உன் நிலைமை என்ன சிந்தித்து பார். கர்த்தாவே, தடுமாற்றங்கள், போராட்டங்கள், எதிர்ப்புகள், ஆண்டவரே என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாத நாட்களில் நீ இருப்பாயனால் இன்றைக்கு கூட கற்பனைகளை வாசித்து தேவ சமூகத்தில் அமர்ந்திரு, உன் முகத்தை கர்த்தர் பிரகாசிக்க செய்வார். ஆகவே அந்த நம்பிக்கையோடு இந்த நாளிலே கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கிருபையும் இரக்கமும் மகிமையும் உள்ள நம்மள தேவனாகிய கர்த்தாவே, இந்த காலவிலே நாங்கள் உம்மோடு கூட அமர்ந்து வேதத்தை வாசித்து எப்படி மோசே தன் கற்பனைகளை கற்றுக்கொண்டு கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்ததை போல நாங்களும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தை நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். அப்பொழுது இந்த உலகத்தில் நாங்கள் சுடர்விட்டு பிரகாசிக்க எங்களுடைய முகம் பிரகாசிக்கும் ஐயா, ஆத்ம ஜீவை பிரகாசிக்கும் கர்த்தாவே. அப்படி நீர் எங்களை நடத்தும்படியா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களோடும் என்னோடும் இருப்பாராக. ஆமென்.